Hello all, Bigg Boss episode 67. So 67வது நாள் நிறைய விஷயங்கள் நடந்தது. இந்த வாரம் நாமினேஷன்லேருந்து ஒருத்தரை ஃப்ரீ பண்ணுற ஒரு டாஸ்க் நடந்தது. ஸோ அதுக்கப்புறமேட்டு கஷிஷோட ரியல் ஃபேஸ் வந்து இன்றைக்கி வெளியே வந்துடுச்சு. வரும் சாஹத் அண்ட் கஷிஷ்க்கு நடந்த ஒரு சண்டை. ஸோ இதெல்லாம் தான் வந்து இன்றைக்கி ஹைலைட்ஸ். சரி, எபிசோடுக்கு போகலாம். எபிசோட ஸ்டார்டிங்லேயே வந்து கரணை தான் காமிக்கிறாங்க. அவர் எழுந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாரு. ஸோ அப்போ வந்து அவினாஷை ப்ரைஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்காரு, அவினாஷ் வந்து ரொம்ப நல்ல பையன். அதுக்கப்புறம் பிக் பாஸ் அந்த ப்ளே ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா கிச்சனில் நம்ம யாமினி இருக்காங்க இல்லையா, 2 பராட்டாக்கு வந்து 1 லிட்டர் நெய் எடுத்து ஊற்றின்னு இருந்தாங்க. ஸோ அது பார்த்து அவினாஷ் வந்து யாரை கேட்டு நெய் எடுத்தேன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. நான் யாரை கேட்டு எடுக்கணும், கிச்சனில் எனக்கு தேவைப்படுது, அதனால் நான் எடுத்துட்டேன். ஏன் ஈஷா கூட தான் வந்து கிச்சடிக்கு வந்து நெய் போடுவார்ல, அப்புறம் என்ன நான் எடுத்தா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அவினாஷ் சொல்கிறாங்க, நான் தானே டைம் கூட என்கிட்ட தானே கேட்கணும், நீ கேட்காம எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் யாமினி கார்டனில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அவினாஷை பற்றி. ஸோ சாரா கஷிஷ்லாம் இருக்காங்க. ஸோ சாரா சொல்கிறாங்க, யாமினி நீ டீ போடும்போது எனக்கு கொடு, பக்கா இப்போல்லாம் எனக்கு டீயே போடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சண்டை பார்த்தீங்கன்னா சாஹத் வர்சஸ் கஷிஷ். ஸோ இந்த சண்டை தான் வந்து நடக்க போகுது. ஸோ இவங்கெல்லாம் வந்து கார்டனில் உட்காந்துருக்காங்க, சாரா கஷிஷ்லாம். சாரா சொல்கிறாங்க, சாஹத் இப்போல்லாம் தனியாக தான் உட்காராங்க, நம்ம கூடலாம் உட்கார்ந்து பேசுகிறதே இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இதுன்னு சொல்கிறாங்க, அவள் எப்படி உட்காந்து நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. கஷிஷ் சொல்கிறாங்க, சாஹத்தை வந்து வேறு மாதிரி நினச்சிட்டு இருந்தா, ஆனால் இப்போ வேறு மாதிரி ப்ளே பண்ணுறா. ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது சாரா வராங்க. ஸோ இந்த சண்டை ஸ்டார்ட் ஆகிறதே வந்து சாராவில் தான் வருது. யாமினி சாரி கேட்டுட்டு வந்த டைமில் கஷிஷ் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை பார்த்துட்டு நம்ம சாஹத் என்ன சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் டீசெண்டாக இருக்கலாம்ல அந்த மாதிரி ஒரு மீனிங்கில் தான் பேசினாங்க. ஸோ சப்யா அவுரத் அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ இதை பார்த்துட்டு கஷிஷ் சாரா கிட்ட கேட்குறாங்க, நிஜமாலுமா நீ கேட்டியா, சாஹத் வந்து அப்படி தான் சொன்னாலா என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் உன்னை அப்படி தான் அவள் பேசினா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரா வந்து எடுத்து விட்றாங்க. ஸோ இது காட்டின உடனே கஷிஷ்க்கு வந்து ஓவர் ஆகிடுச்சு. அவள் எப்படி என்ன அப்படி சொல்லலாம், என்ன தைரியம் இருந்தால் அந்த மாதிரி ஒரு லாங்குவேஜில் என்ன பேசியிருப்பான்னு சொல்லிட்டு அங்கே சாஹத்தை வந்து திட்டுறாங்க. ஸோ அதை மியூட் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தது திருப்பி வந்து இன்னொரு வேர்டு வந்து சொல்கிறாங்க, சாஹத் தான் அந்த மாதிரி இடத்துல இருந்து வந்தா அப்படின்னு சொல்லிட்டு சாஹத்தை வந்து ரொம்பவே மோசமான ஒரு வேர்டில் வந்து திட்டுறாங்க. சாஹத் அதை கேட்டுட்டு ஷாக் ஆகிடுறாங்க. ஸோ ஸ்ருதிகா கிட்ட சொல்கிறாங்க, அவள் என்ன அப்படி சொல்கிறான்னு சொல்லிட்டு. அது கேட்டுட்டு ஸ்ருதிகாவும் சும்மா வந்து ஆன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டு வாய் திறந்து போகிறாங்க. ஸோ ஸ்ருதிகா இந்த ஒரு கமெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணுறாங்க, water is flowing like this, Kashish வந்து அவளோட கேரக்டர் வந்து ரொம்ப பேடாகவே போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வந்து பாஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. கஷிஷ் இங்கே வாயே மூடலை, திருப்பி திருப்பியும் சாஹத்தை வந்து அந்த ஒரு வேர்டை சொல்லி ரொம்பவே வந்து மோசமாக திட்டிட்டு இருந்தா, அவள் தான் வந்து கட்டர்கி பர்த்து அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டுட்டு டிக்விஜய் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ நீ எப்படி பேசாத, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படி பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு இங்கே டிக்விஜய்க்கும் கஷிஷ்க்கும் வந்து சண்டை வெடிக்குது. ஸோ இதுக்கு பார்த்துட்டு நடுவில் வந்து கரண் வந்து கேட்குறாங்க, என்ன டாபிக் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸ்ருதியா சிரிக்கிறாங்க, கியா டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சாரா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இதுதான் நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஐயோ நான் இதுக்குள்ளே வரவே இல்லை, அப்படி மார்க்கெட் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கரண் கிளம்புறாரு. ஸோ இந்த சண்டையில் சாரா வந்து டிக்விஜய் கிட்ட கேட்குறாரு, நீ என்ன இப்போ சாஹத்தோட பாடி கார்டா, அவகிட்ட தானே பேசிகிட்டு இருக்காங்க, நீ எதுக்கு வந்து பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சாரா வந்து திட்டுறாங்க.
நீ கரணுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ, அப்படின்னு சாத்துக்கிட்ட இப்போ போகிற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க. இந்த சண்டையிலேருந்து தெரிஞ்சிச்சு மக்களே கஷிஷோட ஸ்டாண்டர்ட். ஐயோ இந்த பொண்ணு வந்து யார் செலக்ட் பண்ண அந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு இந்த எபிசோட் பார்க்கும்போது. ஸோ அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிகா, ஷில்பா, அதே மாதிரி கரண், சும்லா உட்காந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பிக் பாஸ் எல்லாரையும் கூப்பிட்றாங்க. இப்போ ஒரு சான்ஸ் தர எல்லாருக்கும் நாமினேஷன்லேருந்து யாராவது ஒருத்தரை இந்த வாட்டி சேவ் பண்ணலாம். இந்த வாரம் 6 பேர் நாமினேஷனில் இருக்காங்க. கரண், விவின், ஈடின், திக்விஜய், அதுக்கப்புறம் பக்கா அண்டு ஷாஹத். ஸோ இவங்க 6 பேர் தான் வந்து இந்த வாரம் நாமினேஷனில் இருக்காங்க. ஸோ இவங்களை காப்பாற்றுறதுக்கான ஒரு சான்ஸ் தான். ஸோ இந்த 6 பேரோட ஃபோட்டோ வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ இதில் வந்து ரெஃபரி இல்லைன்னா ஜட்ஜ் வந்து அவினாஷ் தான். ஸோ அவினாஷ் வந்து கார்டனில் நிற்கணும், ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில். ஸோ வீட்டுக்குள்ளே வந்து லைட் ஆஃப் ஆகும். அந்த டைமில் பெட்ரூமில் ஒவ்வொருத்தரும் உட்காந்து மற்றவங்கள பற்றி கோசிப் பேசணும். ஸோ திடீர்னு வந்து லைட் ஆன் ஆகும், பேர்ட்ஸோட சவுண்டு ஒரு அலாரம் இருக்கும். ஸோ அந்த டைமில் எல்லோரும் ஓடிட்டு யாரை காப்பாற்றணுமோ அவங்களுடைய ஃபோட்டோ எடுத்துன்னு போயிட்டு அவினாஷ் கிட்ட கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வரும்போது கடைசியில் யாரோட ஃபோட்டோ அவினாஷ் கையில் வருதோ அவங்க அந்த ரவுண்ட்லேருந்து அவுட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்கள வந்து சேவ் பண்ண முடியாது நாமினேஷன்லேருந்து. ஸோ இதுதான் வந்து ரூல். டாஸ்க் ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து லைட் ஆஃப் ஆகிடுச்சு. எல்லோரும் வந்து கோசி பேசுன்னு உட்காடுறாங்க. எல்லோரும் மாற்றி மாற்றி உட்காந்து பேசுகிறாங்க. அலாரம் அடிச்சிடுச்சு, லைட் ஆன் ஆகிடுச்சு. ஸோ எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஓடுறாங்க. இது சும் வந்து ரொம்பவே வெறித்தனமாக எடுத்துன்னு ஒருத்தரோட ஃபோட்டோ எடுத்துன்னு ஓடுறாங்க. யாரோட ஃபோட்டோன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா கரணோட ஃபோட்டோ. ரைட்டு, இந்த பொண்ணு கரணை காப்பாற்றுறதுக்கு தான் விளையாடிட்டு இருக்கா. இந்த ரவுண்டில் கரண் அடிபட்டு இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜித் வந்து புஷ் பண்ணிட்டாரு. ஸோ கரணோட கண்ணாடி உடஞ்சி அப்படியே குத்தி ஃபேஸில் வந்து அப்படியே பிளட் ஆகிருக்கு. ஒரு சைடில் வந்து வீங்கிருக்கு. இதுக்கு நடுவில் என்னடா பார்த்தீங்கன்னா கேஷிஷ் வந்து அங்கே உட்காந்து கத்திட்டு இருக்காங்க. என்னை புஷ் பண்ணிட்டா, என்னை வந்து பிடிச்சி ரொம்பவே வந்து ஹார்டாக புஷ் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு கரணை வந்து ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கரண் வந்து எப்போ நான் வந்து தெரியாமல் தான் பண்ணேன், நான் தெரிஞ்சு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிட்டு இருக்காரு. நீ பேசாத என்கிட்ட, don't talk to மீன்னு சொல்லிட்டு ரொம்பவே ரூடாக வந்து பேசுகிறாங்க கஷிஷ். ஸோ அப்படி பார்த்தா எனக்கு தான் வந்து அடிபட்டிருக்கு. இப்போ ரஜித் வந்து என்னை புஷ் பண்ணால பாரு, என்னோட ஃபேஸ் பாரு, ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவினாஷ் சொல்கிறாங்க எனக்கு தெரியாது உள்ள நடந்த விஷயம், என் கையில் கடைசியில் ஃபோட்டோ வந்தது யாருதுன்னு பார்த்தீங்கன்னா சாஹத்தோட ஃபோட்டோ தான். ஸோ இந்த ரவுண்டில் இருந்து சாஹத் அவுட்டுன்னு சொல்லிட்டு இந்த சண்டை நிற்கல. ரஜித்தும் அங்கே வந்து சண்டை போட்டுன்னு இருக்காரு. ஸோ அவினாஷ் சொல்கிறாங்க அப்போ யாருக்கெல்லாம் ஹர்ட் ஆயிடுச்சோ அவங்க விளையாட வேணாம்னு சொல்லிட்டு ஈடின் வந்து கேள்வி கேட்குறாங்க, என்னது இது இப்படியா பேசுறது? அவினாஷ் சொல்கிறாங்க கேம்னா சண்டை இருக்க தான் செய்யும், ஸோ அந்த மாதிரி விளையாட முடியாதவங்கெல்லாம் வந்து அங்கே உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த சண்டைக்கு அவினாஷ் ஒரே ஒரு இதுதான் சொன்னாங்க, இது வேணும்னு பண்ணாங்களா இல்லைனா ஆக்சிடென்ட்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லும்போது ஈடினும் வந்து ரொம்பவே எதிர்க்கிறாங்க, உன்னோட பாயிண்ட் வந்து லாஜிக்கே இல்லாததுன்னு சொல்லிட்டு. ஸோ திருப்பி வந்து கஷிஷ் கரண் கூட வந்து சண்டை போட்டுருக்கா, நீ வந்து என்ன அப்படி பிடிச்ச, நீ வேணும்னே பிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரண் வந்து மூஞ்சில் வந்து ஐஸ் கட்டி வச்சிருந்தா வந்து பேசிட்டு இருக்கா. ஸோ ஆக்சுவலி சண்டை போட வேண்டியது கரண் வந்து ரஜித் கிட்ட போய் சண்டை போடணும். இங்கே கரனுக்கு தான் வந்து அதிகமாக ஹர்ட் ஆயிருக்கு. ஸோ கஷிஷ் என்னதான் ஹர்ட் ஆனாலும் வாய்க்கு மட்டும் குறைச்சல் இல்லை, நல்லா வந்து வாய் அடிக்குது, நல்லாவே வந்து கரண் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கு. ஸோ கரண் ஸ்லோவாக வந்து ஆன்சர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கடைசியில் அவினாஷ் சொல்லிட்டாரு, விளையாட முடியாதவங்களாம் போங்க, யாரும் விளையாட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுச்சு.
ரஜித்தும் விடுறதா இல்லை. கரண் வந்து அப்படி பிடிச்சா இப்படி பிடிச்சான்னு சொல்லிட்டு ரஜித்தும் வந்து போட்டு கொடுத்துனே இருந்தான். ஸோ ஃபஸ்ட்டு ரவுண்டுக்கே வந்து இந்த அளவுக்கு சண்டையாக அந்த மாதிரி இருந்தது. திருப்பி வந்து லைட் ஆஃப் ஆயிடுச்சு, எல்லாரும் உள்ளே போயிட்டாங்க, கோசிப் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அவினாஷ் வந்து ஈஷா கிட்ட சொல்கிறாங்க, நீ யாரை வந்து காப்பாற்ற போகிற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பக்காக்காவை பிளான் போடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஈஷா சொல்கிறாங்க, ஸ்ருதிகா பக்காவை தான் வந்து காப்பாற்றுறாங்கன்னு சொல்லிட்டு. நீ புரிஞ்சுக்கோ, விபினுக்கு வந்து பிரச்சனை இல்லை, ஸோ பக்காவை எஸ்கேப் பண்ண ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவினாஷ் சொல்கிறாங்க. ஆனால் அந்த டைமில் விபின் பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ இவங்க ஃபோட்டோலாம் வச்சுட்டு தான் பேசுகிறாங்க. கஷிஷ் சண்டை முடியலை. ஸோ திருப்பியும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நீ வேணும்னு தான் பிடிச்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கரண் வந்து சொல்கிறாங்க, உனக்கு பார்க்கல, என்னோட ஃபேஸ் பாரு எப்படி ஹர்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு, நீ வேணும்னே வந்து விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுறியா கஷிஷ்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஈடின் வந்து ரொம்பவே வந்து எதிர்க்கிறாங்க. இந்த கஷிஷும் ஈடினும் வந்து விடாமல் சண்டை போட்டுனே இருக்காங்க. கடைசியில் அவினாஷ் பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் விளையாட முடிஞ்ச விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி ரஜித் கரணை புஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் வந்து கஷிஷ் வந்துட்டாங்க. ஸோ இப்படி தான் வந்து கஷிஷ்க்கு இன்ஜூர் ஆயிடுச்சு. ஸோ கரண் அப்போவே கேட்டார், எப்போ எங்கே இன்ஜூர் ஆயிருக்குன்னு சொல்லும்போது காலில் அடிபட்டுடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து தெரியாம தான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கஷிஷ் வந்து ஒத்துக்கல. ஸோ இதுதான் வந்து பிரச்சனை அப்படியே பெருசாகிடுச்சு. ஸோ கடைசியில் அவினாஷ் சொல்லிட்டாரு, இந்த கேமில் பிளாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டுலாம் வந்து ரூல்ஸே இல்லை, அதனால் விளையாடுங்க, ஆனால் கேர்ஃபுல்லாக விளையாடுங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ எல்லோரும் எதுக்குறாங்க, என்னது இது இவன் இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து லைட்லாம் ஆஃப் ஆகுது, திருப்பி எல்லாரும் உள்ளே ஓடுறாங்க. ஸோ இந்த கோசிப்பிங் வந்து அங்கே நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த ரவுண்டில் ஃபஸ்ட்டு வந்தது சும் தான். ஸோ கடைசியில் வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈஷாவும் யாமினியும் ஒன்றா ஓடி வராங்க. ஆனால் யாமினி வந்து ஃபஸ்ட்டே வச்சுட்டாங்க. ஈஷா ஒரு செகண்ட் வந்து டிலே ஆகிடுச்சு. அவினாஷோட கையில் ஃபோட்டோ கொடுக்கணும், ஆனால் ஈஷா வந்துட்டாங்க சீக்கிரமாக, கையில் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதுக்குள்ளே யாமினி வச்சுட்டாங்க. ஸோ கடைசியில் யாரோட ஃபோட்டோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விவினோட ஃபோட்டோ தான் இருந்தது. அவினாஷ் சொல்கிறாரு, நீ வந்து வந்தது பிரச்சனை இல்லை, நீ வந்தால் மட்டும் பத்தாது, எனக்கு கையில் கொடுக்கணும், நீ ஏன் தரல அப்படின்னு சொல்லிட்டு அவினாஷ் கேட்டுட்டு இருக்காங்க. உனக்கு புரியுதா இல்லையா அந்த கேம்னு சொல்லிட்டு ஈஷா கிட்ட சொல்கிறாங்க. ஸோ ஈஷா வந்து பார்க்குறாங்க, அப்போ நான் வந்து தரலன்னு சொல்கிறேன், நான் தானே ஃபஸ்ட்டு வந்தேன்னு சொல்லிட்டு. ஸோ அவினாஷ் திருப்பியும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கஷிஷ் சும் சொல்கிறாங்க, நீ எதுக்கு என்ன பிளாக் பண்ணேன்னு சொல்லிட்டு. ஸோ கஷிஷ் கேட்குறாங்க, நான் எங்கே பிளாக் பண்ணுவேன்னு, இப்படி தான் நீ பிளாக் பண்ணேன்னு சொல்லிட்டு கஷிஷ் எப்படி பிளாக் பண்ணாங்களோ அது மாதிரி கட்டி பிடிச்சி காமிக்கிறாங்க சும். ஸோ இந்த ரவுண்டில் பாவம் விவினோட ஃபோட்டோ வந்து தண்ணியில் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அவர் வந்து வெளியேறிட்டார். ஸோ விவின் கிட்ட வந்து அவினாஷ் சொல்கிறாரு, ஈஷாக்கு வந்து கேம் புரியல, நீ சொல்லி புரிய வை அப்படின்னு சொல்லிட்டு விவின் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ விவின் அவுட் ஆயிடுச்சா. அடுத்தது பக்காவை காப்பாற்றுறதுக்காக பிளான் போட்டுட்ருக்காங்க. சும்மா ஈஷா ஸ்ருதிகா கிட்ட ஒரு பிளான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி நீ எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ உள்ள யாமினியும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நான் தான் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ கொண்டு கொடுத்தேன், ஈஷா வந்து அப்படியே கையில் வைக்கிறதுக்காக வந்தேன், ஆனால் நான் வந்து சீக்கிரமாகவே அவினாஷ் கையில் கொடுத்துட்டேன் அந்த ஃபோட்டோ. இதெல்லாம் முடிஞ்சு தேர்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திருப்பி லைட் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ மாற்றி மாற்றி வந்து கோசி பேசினே இருக்காங்க. லைட் ஆன் ஆயிடுச்சு. ஸோ இந்த சும் பொண்ணு தாறுமாறாகவே விளையாடிட்டு இருக்கா. ஸோ செம்ம ஃபாஸ்ட்டாக வந்து கரணை தான் எப்பவுமே சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எதுக்கு கரண் இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி சேவ் பண்ணும், ஓட்டுக்காகவா? அதான் கரனுக்கு தான் வந்து டாப் ஓட்டு இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இந்த சும் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுற அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த ரவுண்டில் கடைசியில் வந்தது ஈஷா தான், டிக்விஜயோட ஃபோட்டோ எடுத்துட்டு. ஸோ இந்த ரவுண்டில் டிக்விஜய் வெளியேறப்பட்டாருன்னு சொல்லிட்டு அவரோட ஃபோட்டோ வந்து ஸ்விம்மிங் பூலில் தூக்கி போடுறாரு. ஃபோர்த் ரவுண்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுலேயும் சும் தான் வந்து ஃபஸ்ட் வந்தாங்க. ஸோ செகண்ட் வந்து ரஜித் வந்தார். ஸோ அங்கே சண்டையோடு தான் எல்லோரும் ஓடி வராங்க. ஈஷா வந்து தேடு வராங்க, யாமினியே எப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. அவன் என்ன வந்து நான் ஓடி வரும்போது டோர் லாக் பண்ணிட்டா, இப்படி பண்ணக்கூடாது இல்லை, ஏன் இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சண்டை நடக்குது. ஸோ திக்விஜய் சொல்கிறாரு, யார் யார் வேணாலும் பிளாக் பண்ணலாம்ல, அப்புறம் என்ன டிஃபெண்ட் பண்ணலாமா, இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு திக்விஜய் சொல்கிறாங்க. ஆனால் மற்றவங்க வந்து ஒத்துக்கலை. ஈஷா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை என்னை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஷா சொல்கிறாங்க. அவினாஷ் இன்னொரு தடவை சொல்கிறாரு, சும் வந்து ஃபஸ்ட்டு கரணோட ஃபோட்டோ எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஸோ ஆஸ் பர் சும் வந்து நான் சொல்கிறேன். ஸோ செகண்ட் வந்து ஈஷா தான் இருந்தாங்க. ஆனால் யாமினி அங்கே டோர் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சதுனால ஈஷாக்கு வந்து வர முடியல. ஈஷா கையில் வந்து பக்காவோட ஃபோட்டோ இருந்தது கரெக்டாக. ஸோ தேர்ட் தான் வந்து ரஜித். ரஜித் கையில் ஈடின் ஃபோட்டோ. ஸோ ரஜித்தும் யாமினியும் ஒன்றா தான் ப்ளே பண்ணியிருக்காங்க. அதனால ஈடின் வந்து இந்த ரவுண்ட்லேருந்து அவுட்டு. ஸ்ருதிகா உள்ளே போயிட்டு அவினாஷ் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஃபோட்டோட பொசிஷன்லாம் எங்கே இருந்து யார் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த யாமினி டீம் வந்து ஒத்துக்கவே இல்லை. ஈடின், யாமினி, ஸோ ரஜித்லாம் வந்து ஒத்துக்கவே இல்லை, முடியாது, கடைசியில் வந்து ஈஷா தான் வந்தாங்க, பக்கா தான் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. இந்த யாமினிலாம் வந்து சண்டை போட ஆரம்பித்தா இறங்கி சண்டை போடுவாங்க. ஸோ இந்த கேங்கே வந்து அப்படி தான் இருக்குது. ஈடின், யாமினி, கஷிஷ், அதுக்கப்புறம் ரஜித்தும் கூட தான் சப்போர்ட் பண்ணுறான். இருந்தாலும் வந்து ஓவராகவே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கடைசியில் அவினாஷ்கே கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு, நான் என்னடா டிசிஷன் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஈஷா சொல்கிறாங்க, நான் பக்கோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டேன், இவங்களால தான், இவங்க வேணும்னே வந்து டோர் வந்து க்ளோஸ் பண்ணாங்க, அதனால தான் என்னால் வர முடியல. ஸோ ரஜித் தப்பிச்சு வந்துட்டார். ஸோ ஈடின் தான் வந்து அவுட் ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ திருப்பியும் வந்து அவினாஷ் கன்ஃபியூஸ் ஆகி திருப்பி அந்த ஃபோட்டோ, ஈடினோட ஃபோட்டோ வந்து ஸ்விம்மிங் பூலில் போட்டார் இல்லையா? ஸோ அதை எடுத்துகிட்டு நான் தெளிவாக சொல்கிறேன், ஈடின் தான் இந்த ரவுண்டில் அவுட்டுன்னு சொல்லிட்டு அவரோட டிசிஷன் வந்து சொல்லியாச்சு. கண்டிப்பாக இந்த சண்டை நிற்காதுன்னு தெரியும் இல்லையா? ஸோ சாஹத்தும் வந்து சண்டை போடுறாங்க. அப்படி பார்த்தா என்னோட இதுலேயும் அப்படி தான் நடந்தது, ஏன் அதெல்லாம் யாருமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சாஹத்தும் வராங்க. ஸோ அவினாஷ் வந்து என்னோட முடிவை மாற்ற முடியாது, ஈடின் தான் அவுட்டு, அவ்வளோதான். ரஜித்தா நிற்கவே இல்லை. அவர் வந்து அவரோட டீம்மேட் தானே அவுட் ஆனார், அது எப்படி நீங்கள் பார்ஷாலிட்டி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அவினாஷ் கிட்டேயும் கரண் கிட்டேலாம் வந்து சண்டை போட்டிருந்தாரு. கரண்லாம் வந்து இந்த ரவுண்டில் விளையாடவே இல்லை, என்னால் முடியாதுப்பா, நான் இனிமேல் விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டு 2 ரவுண்டு முன்னாடியே வந்து கரண் ஸ்டாப் பண்ணிடுச்சு. நடுவில் விபினம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க ஈஷாக்கு. ஸோ உனக்கு பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அது ஈஷா கிட்ட சொல்லி புரிய வை, நீ வந்து கேமில் இப்படி பண்ணாத, நீங்கள் எதுக்கு பிளாக் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு விபின் ரஜித் கிட்ட சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப நேரம் இந்த ஆர்குமெண்ட் போயினே தான் இருந்தது. ஸோ கடைசி ரவுண்ட் ஆகிடுச்சு. இப்போது கடைசியில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா கரண் அண்டு பக்கா. ஸோ இதில் யார் யாரை சேவ் பண்ணுவாங்க? லைட் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ திருப்பியும் இந்த ஹவுஸ்மேட்ஸ்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவினாஷ் யாமினிக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க, ஒரு கேம்னா விளையாடுற மாதிரி விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி லைட் ஆன் ஆகும்போது யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம சும் வந்து வெறித்தனமாக ஓடி வர்றா. எனக்கே புரியலை ஏன் சும், அதாவது சும்வீர் ஹேஷ்டாக் வெளியே ட்ரெண்டிங் இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே சும் வந்து அப்படியே அதிரடியாக ஆடுறாங்க கரனுக்காக. ஸோ போன வீக்கெண்டும் நம்ம பார்த்தோம், அந்த கேப்டன்சி டாஸ்கில் கரனுக்காக ரொம்பவே வந்து ஆர்வமாக விளையாடிட்டு இருந்தாங்க. சரி, ஏதாவது ஒரு வீக்கில் வந்து கரனோட ஓட்டு இவங்களுக்கு வராதா என்ன? இந்த மாதிரி விளையாடும் போது இப்போ பிக் பாஸ் வந்து முடிவு பண்ணியிருப்பார், இந்த சும்மா வந்து அட்லீஸ்ட் ஃபேமிலி ரவுண்டு வரைக்குமாவது நம்ம நிறுத்தணும், ஏன்னா ஃபேமிலியிலேருந்து வரணும், சும் ஃபேமிலியிலேருந்து வரணும், அப்போ தான் தெரியும் இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கால கரனுக்காக. ஸோ இதுக்கான ரிசல்ட் அப்போ தெரியும், அப்போ வந்து இன்னும் டிஆர்பி ஏறுன்னு சொல்லிட்டு சும்மா வந்து சேவ் பண்ணுவாங்க மினிமம் ஃபேமிலி ரவுண்டு வரைக்குமாவது.
இது வந்து என்னோட ஒப்பீனியன் மக்களே. ஸோ இந்த ரவுண்டில் யார் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சும் வந்து ஃபஸ்ட் வந்தாங்க. ஈஷா ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. உடனே ரஜித் அதை வாங்கி கீழே போட்டாங்க. ஸோ ஈஷா கோவம் வந்து அங்கேயே உட்காந்துட்டாங்க. ஸோ ஸ்ருதிகா எடுத்துன்னு ஓடுறாங்க. ஸோ எப்படியும் வந்து ஸ்ருதிகா செகண்ட் வந்துட்டாங்க பக்கோட ஃபோட்டோ எடுத்துன்னு. ஸோ இந்த ரவுண்டில் வந்து பக்கா அவுட் ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ சும் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்தாங்க. ஸ்ருதிகா செகண்ட் வந்ததுனால இந்த ரவுண்டில் பக்கா அவுட்டுன்னு சொல்லிட்டு பக்கோட ஃபோட்டோ வந்து தண்ணியில் போடுறாங்க. ஸோ கரனுக்கு செம்ம ஹாப்பி. சும் ஸ்ருதிகா கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கரண்லாம் வந்து ஹக் பண்ணுறாங்க, ரொம்ப ஹாப்பின்னு சொல்லிட்டு. ஆனால் பக்கா கிட்டேயும் போயிட்டு சாரி நானும் ட்ரை பண்ணேன், ஆனால் ரஜித் கையிலலாம் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. பக்கா வந்து பரவாயில்ல அப்படி நீ ட்ரை பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா ஹக் பண்ணுறாங்க. ஈஷாக்கு ரொம்பவே பேட் ஆகிடுச்சு. நான் வந்து பக்குவை சேவ் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஈஷா வந்து உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. கரண் சைடில் அவங்க வந்து எல்லோரும் வந்து செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ சும் வந்து ஸ்ருதிகாவோட கைக்கு வந்து ஸ்க்ராட்ச் ஆகிடுச்சு, க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. திக்விஜய் பேச வராரு, என்னால் முடியல இவங்ககிட்ட பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு ஈஷா வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு சைடில் நம்ம ரஜித் அண்ட் டீம் 4 கேர்ள்ஸ் ப்ளஸ் ரஜித் இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஈடின் வந்து நான் என்ன ஆனாலும் வந்து விட மாட்டேன், யாரை கரண் அண்டு விபின், ஸோ நான் பழிவாங்கி ஆவேன்னு சொல்லிட்டு சபதம் போட்டுட்ருக்காங்க. இன்னொரு சைடில் என்னென்னா ஈஷா வந்து என்னால் பக்குவை காப்பாற்ற முடியலையே, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவினாஷ் போய் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க, பக்குவும் சமாதானப்படுத்துகிறாங்க. விபினை வந்து இட்ஸ் ஓகேன்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஈஷாவும் அவினாஷும் ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் போயிட்டு விபினோட ஃபோட்டோ இருக்குல்ல, ஸ்விம்மிங் பூல் பார்ட்டிலாம் எப்படி நடக்குது விபின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ சாஹத் இருக்கல்ல, சாஹத் கிட்ட போயிட்டு அப்படியே விளையாடுன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ வந்து தள்ளி விட்றாங்க. ஐயோ சாஹத் பின்னாடிலாம் போக முடியாது, இப்போ தான் வந்து டிக்விஜய் இருக்கார்ல சாஹத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு இடத்துல டிக்விஜய் கரண் பேசிட்டு இருக்காங்க. நம்ம டீமுக்கு வந்து நான் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்பவே வந்து டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் வந்து கரண் கரண் தான் வந்து சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சும்லா அப்படி தான் போயிட்டு இருந்தா, என்ன சேவ் பண்ணுறதுக்கு யாரும் எந்த எஃபர்ட் எடுக்கலன்னு சொல்லிட்டு அங்கே டிக்விஜய் ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. இந்த விவின் கேங்கில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா அவங்க 3 பேர் புரிஞ்சு தான் ஆடுறாங்க. இத்தனைக்கும் விவினை வந்து ஈஷா அவுட் பண்ணி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வாரம் நாமினேஷனில் அவினாஷ் விவினை சொல்லிட்டாரு. இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் விளையாடுறாங்க. விவினுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இப்போதைக்கு. ஸோ ரியலான ஒரு டீம் பார்த்தீங்கன்னா இந்த விவின் கேங் தான். இந்த 3 பேர், அதாவது இப்போதைக்கு பகாவும் இருக்காங்க. ஸோ இந்த 4 பேருன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சும் வந்து கரனுக்கு சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கரண் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார், என்ன சேவ் பண்ணிட்டலன்னு சொல்லிட்டு. அட்லீஸ்ட் இவர் டைம் கோட் ஆகலனா கூட டீம்மேட்ஸாக சேர்ந்து இவரை வந்து சேவ் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ அதிலே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. கரண் வந்து சும் கையில் கிஸ் பண்ணுறாரு. ஸோ இதுக்கே பார்த்துட்டு ஷில்பா வந்து ஐயோ நான் இப்போ வரலாமா அப்படின்லாம் சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. கரனுக்காக வெறித்தனமாக சும் கேம் ஆடினாங்க. ஸோ சும்மால தான் வந்து கரண் இந்த வாரம் சேவ் ஆகிட்டார். இல்லைனாலும் அவர் சேவ் ஆவாங்க சும், ஏன்னா அவருக்கு தான் வந்து ஹையஸ்ட் ஓட்டு இருக்குது கரண் விவின். ஸோ இருந்தாலும் வந்து சும் ரொம்பவே சின்சியராக விளையாடினாங்க. ஸோ இதனாலே வந்து இந்த கரண் ஃபேன்ஸோட ஓட்டெலாம் வந்து கரண் இல்லாத டைமில் சும்முக்கு தான் வரும். ஸோ அது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இவ்வளோ விஷயம் தான் இந்த எபிசோடில் நடந்தது. ஸோ இன்றைக்கி எபிசோடில், அதாவது ஃப்ரைடே எபிசோடில் ரேஷன் டாஸ்க்கு அது வந்து கொஞ்சம் ஃபன்னியாக தான் போகுது. இவங்களுக்கு இடையில நம்ம ஸ்ருதிகாவோட ஆட்டம் தான் தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த கேங்கில் சேர்ந்ததுலேருந்து ஸ்ருதிகா ஒப்புக்கு சப்பானி மாதிரி வந்து அவங்க சொல்கிறதுக்கெலாம் ஓகேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு இண்டிவிஜுவலாக கேம் விளையாடுற மாதிரி தெரியல எனக்கு.
ஸ்ருதிகா என்ன தான் ஃப்ரெண்டாக சும்மா நினச்சாலும் அந்த கேங்கே எனக்கு பிடிக்கல. ஏன்னா இந்த கேங் சொல்கிற மாதிரி நடந்தால் ஸ்ருதிகா ரொம்ப நல்லவங்க, சண்டை போடாமல் இருப்பாங்க. இந்த கேங்க்கு எதிராக ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை ஸ்ருதிகா சொன்னால் அவ்வளோதான், ஸ்ருதிகாவை வந்து இந்த கேங்லேருந்து ஒதுக்கி வச்சுருவாங்க. அப்படி தான் இருக்குது மக்களே. ஸோ ஏதோ ஃப்ரெண்ட்ஷிப்காக ஸ்ருதிகா அங்கே போய் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே. ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.